Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம சௌசௌ சாம்பாரும் பருப்பு ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கிடையில் பருப்பை நல்லா கழிஞ்சு குக்கரில் வேக போட்டுருங்க. அரிசி ஊற வச்சாச்சு. வரகரிசிக்கு தனியாக தண்ணி உல வச்சு அது தனியாக வச்சாச்சுங்க. இப்போ பருப்பை நம்ம போட்டு கொதிக்கிறதுக்கு கொதிக்க வரணுங்க. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் கொதி வர்றதுக்கு முன்னாடி இப்படி ஆடை பொங்கி வருங்க. இந்த ஆடையை நம்ம எடுத்து தூர போட்டுறணும். இது இருந்துச்சுனாலே இப்படி இந்த ஆடையோடு நம்ம எதுவும் பார்க்காம போட்டோன்னே பருப்பு கழிஞ்சு போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சோம்னா இதில் இந்த பொங்கறதுக்கு இந்த நுரை தான் இப்போ காரணம். நுரைச்சி இருக்குது பாருங்கள். இதுதான் அடுப்பு குக்கரு எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணி விட்ரும். அதனால் ஒரு கொதி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா கொதிக்கிறக்குள்ளேயே இந்த மாதிரி மேலே ஆடை வந்துடும். அதையே ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி போட்டுட்டு நீங்கள் அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் விளக்கெண்ணெய், கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சாறு பருப்பு கேஸ் ட்ரபிள் தானுங்க, அதனால் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இதெல்லாம் போட்டு குக்கர் லிட் போட்டு ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா பருப்பு வந்து பூ மாதிரி மலர்ந்து வெந்துருங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போடுங்க. நல்லா மலர்ந்து பூ மாதிரி வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம சௌ சௌ காயை போய் நல்லா நறுக்கி பொடி பொடியாக சாம்பாருக்கு ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா காய் வந்து டேஸ்ட்டாக இருக்காது. நீங்கள் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு சௌ சௌ காய் ஒரு ஒரு காய் ஃபுல்லாங்க, ரெண்டு தக்காளி, கொஞ்சோண்டு புளி தண்ணி, புளி தண்ணி பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி தண்ணி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை ஊற்றி தக்காளியும் போட்டு கொஞ்சம் சாம்பார் தூள், கொஞ்சம் உப்பு வந்து முழுசாக போடாதீங்க, ஒரு காவாசி உப்பை போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இங்கே வரகரிசி நான் கழிஞ்சு போட்டுட்டேன். அது மேலேயும் நுரை வந்திருக்கு, அதையும் எடுத்து போட்டுறணும். இல்லைன்னா அதுவும் பொங்கிட்டே தான் வந்துட்டுருக்கும். வரகரிசி சாதம் ரெடியாக இருக்குது. வெயிட் லாஸில் இருக்கிறதுனா நம்ம வடித்து சாப்பிட்லாம், இல்லைன்னா சம் குக்கரில் சாப்பிட்லாங்க. இது நல்லா அதுக்குள்ளே காய் வந்து ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு. காய் முக்கால்வாசி வேகிற வரைக்கும் இது இப்படியே வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பருப்பு தண்ணி, அதுக்குள்ளே பருப்பு வெந்துருச்சுங்களா, பருப்பு எடுத்து போட்டு இதோடு சேர்ந்து ஒரு காவாசி வேகணுங்க. அப்போ தான் பருப்பும் பச்சை வாசம் போயிடும், இந்த காயும் போய் சாம்பார் ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஊற்றிட்டு இதுக்குள்ளே மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, பருப்பு தண்ணி ரசத்துக்கு இருத்து வச்சுருக்கிறேன், அந்த இருத்து தண்ணியும் கொஞ்சம் உள்ளே ஊற்றி அதையும் கலக்கி நீங்கள் ஊற்றிடுங்க. எதையுமே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேஸ்ட்டு பண்ணாமல் செஞ்சால் தான் சாப்பிட்றவங்களுக்கும் நல்லது, எல்லா பொருள் காசும் வேஸ்ட் ஆகாது, எல்லாம் நல்லதுங்க. இதோடு சேர்ந்து இன்னொரு காவாசி நேரம் வேகட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே மல்லித்தழையும் கொஞ்சம் போட்டுருங்க. நான் எப்போ பார்த்தாலும் என்னடா அலுமினிய கடாயில் செஞ்சிட்ருக்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் செய்கிறது இந்த அலுமினிய பாத்திரத்தில் தான் செய்வேன். செஞ்சுட்டு செஞ்ச உடனே நான் சில்வர் பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவேனுங்க. ஏன்னா பெரிய பாத்திரத்தில் வச்சு செஞ்சோம்னா அடுப்பு கிடுப்பெல்லாம் நாறாமல் அப்படியே இருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி மெஸ்ஸி ஆயிரும். அதனால தான் நான் இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் செய்கிறேன். இதுக்கிடையில் நம்ம வரகரிசி சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க. நீ இதை வடி போடணும். இது இன்னொரு பாகம் வேகட்டும்.
இப்போ ரசத்துக்கு பார்த்துர்லாங்க. பருப்பு ரசத்துக்கு குருமிளகு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நிறையாவே போட் ஒரு ஸ்பூனு கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. சீரகம் வந்து நீங்கள் குருமிளகு போடுற அளவுலேருந்து பாதி தான் போடணும், நிறைய போட்டுறாதீங்க. அரைவாசி போடுங்க. பருப்பு ரசத்துக்கு குருமிளகு எச்சா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு மல்லித்தூள், சாரி வ வர கொத்தமல்லி, ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பரு பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு பச்சை இந்த கரு பச்சை கருகாப்பில் தழை வந்து ஒரு இனுங்கு போட்டு இதை ஒரு சுற்றி சுற்றி வச்சிடலாங்க. ரசத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு பாருங்க பருப்போடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா வெந்துருச்சு. இதுக்கடையில் கொஞ்சம் மல்லித்தழை கிள்ளி போட்டோம்னா அந்த மல்லித்தழையோட வாசமும் இதில் இறங்கிருங்க. இப்போ இந்த சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனி சாப்பாடை வடிய போடணுங்க. வடிய வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணலாம். சின்ன வெங்காயத்தை ஒரு ரசத்துக்கு அரைச்சி வச்சுட்டோம், அதை வடிய வச்சாச்சு. இப்போ சாம்பார் தாளிக்கலாங்க. சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு வெந்தயம், சீரகம், கடுகு, குருமிளகு போடுங்க. கடுகு வந்து நான் இன்றைக்கி இல்லை போடலை, கொஞ்சம் கடுகு போடணுங்க. போட்டு பெருங்காயம் ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் போட்டு வணக்குனிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வணக்கிறதுக்கு என்றைக்கு சின்ன வெங்காயத்தை வணக்கி அந்த சின்ன வெங்காயத்தோடு அதை வ வணக்குனதாக தாளித்ததை எடுத்து சாம்பாரில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த தாளிப்போட முழு வாசமும் சாம்பாரில் இறங்கி அது ஒரு மணம் சூப்பராக இருக்குங்க. நல்லா வணக்கிடணும் வெங்காயம் பச்சை வாசம் போக நல்லா சூப்பராக வணக்கிட்டு போடணுங்க. எந்த ஒரு பொருளுமே நம்ம வணக்கணும்னா அதோட மணம் வெளியில் வர்ற அளவுக்கு வணக்கி போட்டோம்னா தான் அது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செஞ்சாச்சு. வணக்கி அதை எடுத்து சாம்பாரில் போட்டு இன்னொரு அஞ்சு செகண்ட் கொதிக்கட்டும். கொதிச்சதுன்னா நம்ம ஆஃப் பண்ணி வச்சலாம், சாம்பார் ரெடி. இப்போ ரசத்துக்கு நம்ம அரைச்சி வச்சோமில்லங்க, அந்த கடாயில் எண்ணெய் ஊற்றி க வெந்தயம் வரமிளகா போட்டுட்டு நல்லா பொரிஞ்சது கடுகும் போடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி நுணுக்கி வச்சு, எப்பவும் நான் நுணுக்கி தான் வைப்பேன். இன்றைக்கி டைம் ஆயிடுச்சுங்கிறதுனால சின்ன மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை அரைச்சி வச்சுட்டேன். அதையும் போட்டுட்டு ஒரு மூணு தக்காளி கொஞ்சம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் ஊற வச்சு அதை கரைச்சி கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த கரைசலை அந்த தாளித்து ஒரு வணக்கு வணக்கிட்டு அதில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா ஒரு கொதி நுரைச்சி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ரெடி ஆயிரும் ரசம். கம கமன்னு ரசம் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், பருப்பு ரசம் நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்றைக்கி பார்த்தலாம் சு சாப்பாடு, அதுக்கப்புறம் சௌசௌ சாம்பார், பருப்பு ரசம், வரகரிசி சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு வைக்கிறதுக்கும் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாப்பாடு வச்சாச்சு சாமிக்கும். இது வரைக்கும் எல்லோரும் Tanuguru Vlogs-ஐ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. எல்லோரும் உங்கள் சப்போர்ட் தாங்க. இன்றைக்கி லேட் ஆயிடுச்சுங்க கோயிலுக்கு போயிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. நாளையிலேருந்து கரெக்ட் டைம் வந்துடும் வீடியோ. எல்லோரும் எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. ஹாப்பி ஃப்ரைடேங்க. சொந்தங்கள் தொடர வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.